அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் அந்த கேள்வியை கேட்டிருக்காரு. நான் முக்தி அடையணும் அப்படின்னா எனக்கு வந்து நேரடியாக ஏதாவது ஒரு பயிற்சி இருக்கா? அப்படி இருந்தால் எனக்கு சொல்லுங்க. இப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்களை பார்த்தாலும் நேரடியாக யாரும் முக்தி அடையிறதுக்கான வழியை சொல்லி தந்த மாதிரி இல்லை. இப்போ சித்தர்கள் அது மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்களா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பார்ப்போம். இப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அதை பற்றி சொல்லியிருக்காங்களா அப்படின்னா, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பெரிய புராணத்தை பொறுத்த வரைக்கும் சேக்கிழார் பெருமான் அந்த மாதிரி விளக்கமாக முக்தி அடைவதற்கான வழி, இந்த வழியில் போனீங்கன்னா நீங்கள் முக்தி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா அது வந்து மிக குறைவு தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பக்தியை பற்றி சொல்கிறாரு. முக்தி அடைவதற்கு பக்தி மட்டுமே போதுமானதா அப்படின்னா போதுமானது அல்ல. எப்போ அது போதுமானதா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் எப்போ உங்களை வந்து ஆட்கொள்றாரோ அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அது நூறு ஜென்மம் ஆகலாம், ஆயிரம் ஜென்மம் ஆகலாம், ரெண்டாயிரம் ஜென்மம் ஆகலாம். அப்போ அவர் ஆட்கொள்ளும் போது உங்களுக்கு கர்மா இருக்கவே கூடாது. சுத்தமாக கர்மா உங்கள் உடம்புல உங்கள் உயிர் தன்மையில் இருக்கக்கூடாது. அதே போல் நன்மையும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இறைவன் உங்களை வந்தடைவார். அப்போது நீங்கள் முக்தி அடையலாம். ஆனால் நேரடியாக இதான் வழி, இப்படி போனீங்கன்னா முக்தி அடையலாம் அப்படின்னு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் யாராவது சொல்லியிருக்காங்கன்னா அப்படி யாரும் சொல்ல. அவரு அதுல சொல்லப்பட்ட அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் ஒரு ஒரு கதையை சொல்றாரு. இப்போ அந்த கதையின் மூலயமா நமக்கு என்ன புரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவர் வந்து மூடத்தனமான பக்தி இருக்கு, அப்படி இருந்தாலும் இறைவன் வருவான் அப்படின்னு சொல்றாரு. வருவானா இறைவன் வருவானா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அப்ப ஒருத்தவர் இன்னும் ரொம்ப உடல் ரீதியான ஒரு அன்பு வச்சிருக்காரு இறைவன் மேல, என் உயிரையே உனக்கு நான் அர்ப்பணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அப்படி இருந்தால் இறைவன் வந்துருவாரா அப்படின்னா, இங்க எல்லாரும் நிறைய பேர் உயிரை விடுறதுக்கு தயாரா இருக்காங்க. ஒரு சிலர், நான் எல்லாரையும் சொல்ல முடியாது, ஒரு சிலர் தயாரா இருக்காங்க. வந்துருவாரா? கண்டிப்பா வரமாட்டாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது கர்மாவை சார்ந்தது. நீங்க அவர் வந்து அந்த அறுபத்தி மூணு நாயர் நாயன்மார்களை பத்தி அந்த கதையெல்லாம் எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா, இப்படி இருக்கிற மனிதர்களும் முக்தி அடையலாம், இந்த ஜாதியினரும் இப்படி இருக்கிறவர்களும் முக்தி அடையலாம். அறுபத்தி மூணு கதைகளை சொல்லியிருக்காங்க. அறுபத்தி மூணு விதமா சொல்லியிருக்காரு. ஆனால் அறுபத்தி மூணு விதமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை, அதை தாண்டியும் இருக்கு, நிறைய இருக்கு. அப்படி உள்ள நபர்களும் முக்தி அடையலாம் என்பதற்கான ஒரு அடையாளமாக சொல்லப்பட்டதுதான் பெரிய புராணம். நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஆனால் நான் முக்தி அடைவதற்கு என்ன வழி இதுதான் அப்படின்னு அவர் வழி காட்டிருக்காருன்னா அதில் வழி காட்டல. அதே போல சித்தர்களும் நிறைய பாடல்கள் வடிவத்துல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப திருமந்திரத்துல ஏற்கனவே நம்ம ஏற்கனவே இந்த பாடல் சொல்லியிருக்கேன். ஏற்றி இறக்கி இருகாலம் போரிட்டு காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்களை காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்களை கூற்றை உவைக்கும் குறியதுவாமே அப்படின்னு சொல்லிட்டு, அதுல என்ன உங்களுக்கு புரியுது? இதுல எப்படி நீங்க வந்து இதுல இருந்து இது ஞானத்துக்கு ஒரு வழி, இதை எப்படி செய்யறது, என்ன புரியும் உங்களுக்கு? அது கண்டிப்பா புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கத்தினால் ஏத்தியே கபாலமேற்ற வள்ளீர், இதுல என்ன நமக்கு புரிஞ்சிடும்? உருதரித்த நாடி எங்க, கபாலத்துல எந்த இடத்துல ஏத்தணும், இப்படி வந்து புரியாத புதிராதான் இருக்கு. அப்ப இதற்கெல்லாம் ஒரு முடிவு, இதற்கெல்லாம் ஒரு சரியான ஒரு வழிமுறை இருக்கானா? இருக்கு. இதுக்குதான் ஒரு சரியான குரு வேண்டும். இந்த உலகத்தில் ஒரு சரியான ஒரு கைடு வேணும். நம்மளை வழிகாட்டுறதுக்கு சரியான கைடு வேணும். சரியான கைடு இல்லாதனால என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உலகவாசிகள் எல்லாருமே போகிற பாதையிலேயே இந்த ஆன்மீகத்துல இருக்கிறவங்களும் போறாங்க, சிவபக்தர்களும் போறாங்க. யாரோ ஒருத்தவர்கள் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அவங்க பின்னாடியே போறது. சிவபக்தினா என்ன அப்படின்னு தெரியல. ஜீவபக்தி தான் சிவபக்தி. அப்ப எல்லா ஜீவனையும் நம்ம என்ன பண்ணணும்? நேசிக்கணும். யாருக்கும் ஒரு துரோகம் கூட பண்ணக்கூடாது, மனசால கூட நினைக்க கூட கூடாது, அப்படி இருக்கணும். அப்ப நல்ல குருநாதர் நமக்கு தேவைப்படுறாரு. அந்த நல்ல குருநாதரை நான் எங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறது? தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவா இருக்கு. நல்ல குருநாதர்லாம் இருக்காங்களா? நம்மளை சுத்தி வெறும் போலி குருமார்கள் தான் இருக்காங்க. சிவபக்தர்னு சொல்றாங்க, ஏதோ ஒரு லிங்கம் ஒன்று கொடுக்குறாங்க, தீட்சை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க, காயத்ரி ஜபம்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு சின்ன சிவலிங்கத்தை வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் முக்தி அடைஞ்சிட முடியுமா? அப்போ ஒரு பக்கம் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இன்னொரு பக்கம் பாவம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, தீய செயல், மனசை நோகடிக்கிறது, இதை மாதிரி தவறான விஷயங்கள்லாம் பண்றீங்க. உங்களை முக்தி அடைஞ்சிடலாமா?
கண்டிப்பா முடியாது. அப்போ ஒரு மனிதர் இருக்காரு, ஒரு நூறு நூறு கோயிலை கட்டுறாரு. வாழ்நாள் முழுவதும் அவர் வந்து சிவனுக்கு தொண்டு செய்வதே அவரோட பணியாகும். என்ன சிவனுக்கு தொண்டு செய்வது என்றால், அவருக்கு வந்து ஆயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணா அவருக்கு ஆயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்காரு, அவர் சொந்த செலவிலே பண்ணிட்டோம், முக்தி அடைஞ்சிடலாமா? அடைய முடியுமா? அப்ப யாருக்கும் துரோகம் செய்யாம இருக்கணும், எந்த தவறும் செய்யாம இருக்கணும். ஃபர்ஸ்ட் உண்மையை பேசணும். முதல்ல உண்மையை பேச கத்துக்கணும். மனசுல கூட யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது. அப்படி யாராவது இருக்கீங்களா சொல்லுங்க. அப்படிலாம் யாருமே இல்லை. ஆகவே நண்பர்களே, இந்த ஆன்மீக பாதைங்கிறது ரொம்ப நுட்பமான பாதை. இங்க வந்து நிறைய இடர்பாடுகள் இருக்கு. எந்த வழியில போறதுன்னு எனக்கு தெரியல, யாரை பின்பற்றுறதுன்னு தெரியல, நான் என்னதான் செய்யறது அப்படின்னா இதுக்கு ஒரு வழி சொல்லிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவரவர் வினை வழி அவரவர் வந்தனாரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குருநாதர் உங்களுக்கு கிடைக்கும்னா நீங்க வந்து சரியா இருக்கணும். நீங்க சரியா இருக்கும் பட்சத்தில் நல்ல குருநாதர்கள் உங்களை தேடி வருவார்கள் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம சித்தர்கள் சொல்லிட்டாங்க, நல்ல குருநாதர் வர வரைக்கும் நான் காத்திருக்கணுமா அப்படின்னா, அப்படியும் காத்திருக்க கூடாது, நீங்களும் தேடி போகணும். அப்ப ஒழுக்கமாக நடந்துக்கணும், உண்மையும் பேசணும், மற்றவங்களுக்கும் நல்லது பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா உண்மையான குருநாதர்கள் உங்களை தேடி வந்து உங்களுக்கு தீட்சையை கொடுப்பாங்க. சரி, இப்ப இன்னொருத்தர் சொல்லிட்டாரு, சாப்பாடே அன்னதானம் போட்டுக்கிட்டே இரு, அன்னதானம் போட்டுக்கிட்டே இருந்ததுன்னா உனக்கு முக்தி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஒருத்தவர் வாழ்நாள் முழுக்க சின்ன வயசுலேருந்து சாகிற வரைக்கும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காரு, முக்தி அடைஞ்சிருவாரா? அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டு வரான்னா அதுவும் கேள்விக்குறிதான். அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னோட அனுபவத்துல சொல்றேன். என்னோட அனுபவம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, எல்லா அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்றதையும் நம்ம வந்து பார்க்குறோம், கேட்குறோம். எனக்கு எனக்குள்ள போட்டு அதை நான் உணர்றேன். எல்லா சித்தர்கள் சொன்னதையும் கேட்குறேன், அது எனக்குள்ள என்னோட அனுபவத்துல பகிர்ந்து பார்க்குறேன், அது வந்து சரியா இருக்கு. அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்றது சரியா இருக்கான்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் சரியா இருக்கு. ஒரே ஒரு பர்சன்ட் அவருக்கும் எனக்கும் உள்ள சின்ன ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கு. அதை நான் வந்து இன்னொரு காணொலியில போடுறேன். அது அறிவியல் பூர்வமா ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் எங்க வந்து வேறுபாடு இருக்குங்கிறத பத்தி இன்னொரு காணொலியில போடுறேன். அப்ப இப்படி இருக்கக்குள்ள முக்தி அடையிறதுக்கான வழியை யாராவது நேரடியாக சொல்றதுக்கு ஒருவர் இருக்கார்களா? நீங்க எந்த யோகா சென்டர் வேணுமோ போங்க. இப்ப இருக்கிற இவரு அவரு பெங்களூர்ல இருக்கிற, கோயம்புத்தூர்ல இருக்கிறவர், அங்க இமயமலையில இருக்கிறவர், எந்த எவரெஸ்ட் மலை எங்க வேணோ போங்க. நேரடியா இந்த பயிற்சியை நீங்க செஞ்சீங்கன்னா, இந்த வழியில நடந்தீங்கன்னா முக்தி அடைஞ்சிடலாம்னு யாராவது ஒருத்தவங்க சொல்ல சொல்லுங்க. சரியான கைடு யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீர்களேயானால் அவர்களுக்கு நம்ம வந்து அவர்கள் பாதையில் நம்ம நடக்கலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் சரியானவரான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்? நீங்கள் சரியானவர்களாக இருக்கணும். இந்த உலகத்தில் எது சரி எது தப்பு உங்களுக்கே தெரியல. கோயில் கட்டுறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற வீடெல்லாம் இடிக்கிறீங்க. கோயில்னா என்ன, வீடுனா என்ன, ரெண்டும் ஒன்று தான். கோயில்லையும் ஃபோட்டோ வச்சு தான் கும்பிட்றான், கோயில்லையும் சிலையை வச்சு தான் கும்பிட்றீங்க, ரெண்டுமே ஒன்று தான். அப்போ எது என்ன, எது உண்மை எது பொய்ன்னு உங்களால் பகுத்து பார்க்கவே தெரியல. இப்போ இந்த கல்வித்துறை அறநிலைத்துறை அமைச்சர் இருக்காரு, அவருக்கு ஆன்மீகம்னா ஏதாவது தெரியுமா? இருக்கிற வீடெல்லாம் இடிச்சிட்டு அவர் வந்து பராமரிக்க போறாராம். என்னத்தை பராமரிப்பார்? ஆன்மீகம்னா உனக்கு என்ன தெரியும் சொல்லு? அறநிலைத்துறை அமைச்சருக்கு ஆன்மீகம்னா என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அப்போ அனுபவஸ்தர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் வந்து கேட்கணும், ஃபாலோ பண்ணணும். அப்போ இங்கே நிறைய தவறுகள் நடக்குது. அப்போ நண்பர்களே, இப்போ இதற்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கா, வழி இருக்கான்னா இருக்கு நண்பர்களே. அதை நீங்கள் நம்பணும். சித்தர்கள் சரியான வழியை இதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அது பாடல் வடிவத்தில் இருக்கு. சித்தர்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முகமது நபி சொல்லியிருக்காரு, இயேசுநாதர் சொல்லியிருக்காரு, வள்ளுவன் சொல்லியிருக்காரு. சொல்லாதவர்களே கிடையாது. ஆனால் அது எது அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கிறது இருக்குல்ல, அதுக்கு தான் ஒரு குரு வேணும். அந்த குரு யாரு? அந்த குரு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வள்ளலார் இருந்தாரு. வள்ளலார் டைரக்டா இதுதான் வழிமுறை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாரா என்ன? இல்லை. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்தாரு, அவர் பேர் சிவானந்த பரமஹம்சர். நான் சொல்றது வாசியோகம், அந்த வாசி யோகத்தை தான் சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைச்சுக்க வேணாம். நான் யோகத்தை சொல்றேன். அது வாசி யோகம், அது ஒரு வழியா கூட இருக்கலாம். அது ஒரு வழி. வழிகள் பலவாறு இருக்கின்றன. அது எதுன்னு நீ பகுத்து பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு மதிநுட்பம் வேணும்ல, உங்களுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் வேணும்ல, தெள்ள தெளிவான அறிவு வேணும்ல. இதுதான் அறிவு, தெள்ள தெளிவான அறிவுன்னு நம்ம போய் சொல்லிட்டு வேணா இருக்கலாம். ஆனா தெள்ள தெளிவான அறிவுன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆகவே நீங்க யாரு சரியான குரு அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறதுல பலவிதமான குழப்பங்கள் இருக்கு. என்னை பொறுத்த மட்டிலும் நீங்க அப்படிலாம் தேர் அப்படியெல்லாம் குழம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்ணை மூடிட்டு நீங்க ஞான யோகா மையத்துக்கு வாங்க, உங்களோட அனைத்து சந்தேகங்களும் தீர்க்கப்படும். உங்களுக்கு முக்தி அடைவதற்கான நேரடியான வழி காண்பித்து கொடுக்கப்படும். நீங்க எவ்வளோ கேள்வி வேணுமோ எல்லாம் நோட் பண்ணிட்டு வாங்க, நோட்டில் எழுதி எடுத்துட்டு வாங்க.
எல்லா சந்தேகங்களுக்கும் விடையளிக்கப்படும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட எல்லா சந்தேகங்களுக்கும் விடையளிக்கும். அப்ப நான் மட்டும்தான் சரியானவரா அப்படின்னு நினைக்கிறேன்னா, அதையும் அந்த கிளாஸ் பண்ணிட்டு பயிற்சியெல்லாம் கற்றுக்கிட்டு அதையும் உண்மையா பொய்யா அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டியது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட அறிவு, உங்களோட அறிவு. ஆகவே அதையும் நீங்க பகுத்து பாருங்க, நம்பாதீங்க, எல்லாத்தையும் சந்தேகப்படுங்க. நானா இருந்தாலும் சந்தேகப்படுங்க, யாரா இருந்தாலும் சந்தேகப்படுங்க. ஒரு தெளிவுக்கு வாங்க, அதுக்கப்புறமா தெள்ள தெளிவான ஒரு முடிவு எடுங்க. நன்றி, வணக்கம்.